வணக்கம் நண்பர்களே, மீண்டும் மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை பேசுவதற்காக உங்களோடு நான் இணைந்திருக்கிறேன். இன்றைய நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை வழங்குவதில் தமிழக அரசு காட்டக்கூடிய மெத்தன போக்கு, குறிப்பாக கடந்த 16ஆம் தேதி தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட ஆட்சியரிடம் மாற்றுத்திறனாளிகளை ஒப்படைக்கும் போராட்டத்தை நாம் நடத்தினோம். அந்த போராட்டத்திற்கு முன்னதாக வருவாய்த்துறை அதிகாரிகள் நம்மிடம் பேசியது, அதேபோல் அவர்கள் சொன்ன முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கிற ஒரு பொய்யான தகவல், இவையெல்லாம் தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட நாம் பகிர்ந்துக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழக அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு இரண்டு வெவ்வேறு துறைகளின் மூலமாக உதவித்தொகை வழங்கி வருகிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். வருவாய்த்துறை மூலம் 1500 ரூபாயும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலம் 2000 ரூபாயும் உதவித்தொகை வழங்கி வருகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடந்த 1/4/23 ஆண்டு முதல், அதாவது இன்றிலிருந்து ஒரு 16-17 மாதங்களுக்கு முன்னதாக விண்ணப்பித்த மாற்றுத்திறனாளிகள் முதல் கொண்டு இன்று வரை விண்ணப்பித்த ஒரு மாற்றுத்திறனாளிக்கு கூட உதவித்தொகை என்பது வழங்கப்படவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் மாநிலம் முழுவதும் போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று அறிவித்த போது சமூக நலத்துறை அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் தேர்தல் முடிந்தவுடன் உங்களுக்கு உதவித்தொகை வழங்குகிறோம் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். ஆனால் அந்த வாக்குறுதியும் இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் நாம் கடந்த 16ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட ஆட்சியர்களிடமும் மாற்றுத்திறனாளி ஒப்படைக்கும் போராட்டத்தை நாம் நடத்தினோம். இந்த போராட்டத்திற்கு பிறகு அதிகாரிகள் எப்படியெல்லாம் நம்மை ஏமாற்றுகிறார்கள், எப்படி பொய் சொல்கிறார்கள் என்பதை உங்களுக்கு விளக்கமாக சொல்வதற்காகத்தான் இந்த காணொலியை நான் பதிவேற்றம் செய்கிறேன். நண்பர்களே, நாம் அன்றைக்கு பேச்சுவார்த்தைக்கு சென்றபோது 3000 மாற்றுத்திறனாளிகள் மட்டுமே தமிழ்நாட்டில் காத்து கொண்டிருப்பதாக அதிகாரிகள் சொல்கிறாங்க. அப்போ நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் மட்டும் எனக்கு தெரிந்தவரை 2700க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் வருவாய்த்துறையிலும் 500க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மாற்றுத்திறனாளி துறையிலும் உதவித்தொகைக்காக விண்ணப்பித்து ஆண்டு கணக்கில் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இது திண்டுக்கல் மாவட்ட நிலவரம் மட்டும்தான். ஆனால் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க, தமிழ்நாடு முழுவதுமே 3000 பேர் தான் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அப்போ என்னுடைய கேள்வி என்ன, அப்போ ஒட்டுமொத்தமாக திண்டுக்கல் மாவட்டத்தில் மட்டும்தான் மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறார்களா? வேறு மாவட்டங்களில் மாற்றுத்திறனாளிகளே இல்லையா? திருப்பூர் மாவட்டத்தில் 10 பேர், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 5 பேர், திருநெல்வேலி மாவட்டத்தில் 8 பேர், இப்படி எல்லாம் சேர்ந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் மட்டும் 2800, பாக்கி இருக்கிற எல்லா மாவட்டங்களும் சேர்ந்து 200 பேரா? இது எப்படி ஏற்றுக்கொள்வது அப்படின்னு பார்க்குற போது நண்பர்களே, உங்களுக்கு தெரியாத ஒரு தகவலை நான் சொல்கிறேன். இப்போ நம்மெல்லாம் என்ன செய்கிறோம், அதாவது சாதாரண மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்ல வேண்டும் என்றால் நாம் என்ன செய்கிறோம், முதல்ல உதவித்தொகை வேணும்னா இசேவை மையத்தில் போய் அப்ளை பண்ணுறோம். அப்ளை பண்ண உடனே அது என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக அது விஓட்ட போகுது. விஓ என்ன செய்வார், இந்த மனு ஏற்பா நிராகரிப்பான்னு பார்த்து, மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தளவுக்கு எந்த மனுவும் நிராகரிக்க முடியாது, சட்டம் அப்படி. மாதம் 25,000 ரூபாய்க்கு மேலே யார் சம்பாதிக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் உதவித்தொகை கிடையாது, மற்ற எல்லாருக்கும் உதவித்தொகை கொடுத்தாகணும். 40% இருந்தாலே கொடுத்தாகணும். அப்போ மாற்றுத்திறனாளி மனு ஏற்கப்பட்டுரும். விஓ கையெழுத்து போட்டு ஆன்லைன்லேயே அப்ரூவ் பண்ணிடுவார். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா ஆர்ஐட்ட போகும். ஆர்ஐட்ட போனோடனே அவரும் பார்த்து போட்டு என்ன செய்வார், அப்ரூவ்டு கொடுத்துருவார். அதுக்கப்புறம் என்ன போகும்னா சமூக பாதுகாப்பு திட்ட தாசில்தார்ட்ட போகும். அவர் என்ன செய்வார்னா அவரும் வெரிஃபை பண்ணிவிட்டு எல்லா ஆவணங்களையும் சரி பார்த்துட்டு அப்ரூவ்டு கொடுப்பார். அப்ரூவ்டு கொடுத்த உடனே வெயிட் ஃபார் பேமெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல போய் அது நின்றும். அதாவது நாம் மனு கொடுத்ததுலேருந்து அங்கே போய் நிற்கிற வரைக்கும் இணையதள முகவரி, அதாவது இ டிஸ்ட்ரிக்ட் லாகின்னு சொல்லுவாங்க. இசேவை மையத்துக்குன்னு தனியாக ஒரு வெப்சைட் முகவரி இருக்குது. அந்த வெப்சைட் முகவரியிலிருந்து ஒவ்வொரு படிகளாக கடந்து 4 படிகளை கடந்து இறுதிப்படியாக எங்கே போய் நிற்கும்னா வெயிட் ஃபார் பேமெண்ட், அதாவது பணத்துக்காக வெயிட்டிங்கில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மனு ஏற்கப்பட்டுருச்சு, பணத்துக்காக வெயிட்டிங்கில் இருக்குன்னு அங்கே போய் நிற்கும். இந்த மாதிரி பணத்துக்காக வெயிட்டிங்கில் நிற்கிறவங்க மட்டுமே நிறைய பேர் ஆர்டர் காப்பி வந்துருச்சுன்னு சொல்கிறீங்களா, அதுதான் ஆர்டர் காப்பிங்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 80,000 மாற்றுத்திறனாளிகள் நம்முடைய கணிப்புப்படி இருப்பாங்க. இது எல்லாமே என்ன ப்ராசஸ்னா இ டிஸ்ட்ரிக்ட் லாகின்ல வரக்கூடிய விஷயம். அடுத்து என்ன செய்வாங்க அப்படின்னா தாசில்தார்கள் OAP back ஆஃபீஸ்னு ஒரு வெப்சைட் இருக்குது. இது தமிழக வருவாய்த்துறையினுடைய வெப்சைட். இந்த வெப்சைட்டில் எல்லா வகையான பிரிவினருக்கும், முதியோர், விதவை, மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள் உள்ளிட்ட எல்லா வகையான பிரிவினருக்கும் உதவித்தொகை போடுவது, எவ்வளோ பேர் வெயிட்டிங்கில் இருக்கான்னு பார்க்கறது, எவ்வளோ பேருக்கு பணம் போயிட்டுருக்கு, யாருக்கு பணம் நிறுத்துறது, இது எல்லாமே எதில் நடக்கும்னா OAP back ஆஃபீஸில் தான் நடக்கும். இது ஒவ்வொருத்தர் தாசில்தாருக்கும் யூசர் நேம் பாஸ்வேர்டு தனியாக இருக்கும், மாவட்டத்தில் யூசர் நேம் பாஸ்வேர்டு தனியாக இருக்கும், மாநிலத்தில் யூசர் நேம் பாஸ்வேர்டு தனியாக இருக்கும்.
இப்போ என்ன ஆகுது? நாம் அப்ளை பண்ணது இ டிஸ்ட்ரிக்ட் லாகின், பணம் போடுறது ஓஏபி பேக் ஆஃபீஸ். அப்போ வெயிட் ஃபார் பேமெண்ட் வருது பார்த்தீங்களா, நான்காவது படிநிலை. இந்த நான்காவது படிநிலைக்கு வருகிற போது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு குறியீடு கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பேருக்கு தான் உதவித்தொகை நீ கொடுக்கணும், இதுக்கு மேலே நீ கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லா மாவட்டத்துக்கும் அந்தந்த மாவட்டத்தினுடைய மக்கள் தொகை, அந்த மாவட்டத்தினுடைய பரப்பளவு, அந்த மாவட்டத்தினுடைய பயனாளிகள் எண்ணிக்கைக்கு ஏற்ப இந்த விவரம் என்பது அடிக்கடி மாறிக்கிட்டே வரும். அப்போ அந்த அடிப்படையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், 88,000 பேருக்கு உதவித்தொகை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வரையறையை தமிழ்நாடு அரசு நிர்ணயிச்சிருக்கும். இதுவே சிறிய மாவட்டங்களாக 56,000, இன்னும் பெரிய சென்னை போன்ற பெரிய மாவட்டங்களாக இருந்தால் 1.5 லட்சம் 2 லட்சம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு இலக்கு என்பதை மாநில அரசு நிர்ணயிக்கும். அந்த இலக்குக்குள்ளே மட்டும்தான் அவங்க என்ன செய்வாங்க, மாநிலத்திலேருந்து பணம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இந்த இலக்கு ஒரு 88,865 பேர் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்காங்கன்னு வச்சுங்க. இந்த 88,865 பேரும் ஒரு வருஷம் முழுக்க இருந்துருவாங்களா? அந்த ஆண்டு முழுக்க இருப்பாங்களா? எத்தனையோ பேர் விபத்தில் மரணம் அடைவாங்க, இயற்கையாக மரணம் அடைவாங்க, பல பேர் குடும்ப சூழ்நிலை காரணமாக வேறு இடத்துக்கு இடம்பெயர்வாங்க, சில பேர் தகுதி இல்லாமல், நான் சொல்கிறது மாற்றுத்திறனாளிகள் இல்லை, முதியோரோ விதவையோ, அரசாங்கம் நிர்ணயிச்சிருக்கிற நிபந்தனைகளை மீறி பொய்யான ஆவணங்களை கொடுத்து பொய்யான தகவல்களை கொடுத்து உதவித்தொகை வாங்கிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஆட்களெல்லாம் கழிப்பாங்க. இறந்துட்டாருன்னா அவருக்கு பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இறந்தவர்களை குறைக்கிற போது என்னாகும், இந்த 88,865லேருந்து ஒரு 4,000 பேர் செத்துட்டாங்க அப்படின்னா 84,000 இந்த மாவட்டத்துக்கான குறியீடு என்பது குறைஞ்சிரும். குறைஞ்ச உடனே இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, எவ்வளோக்கு எவ்வளோ இறக்கிறது நீக்கிறது குறைஞ்சிக்கிட்டே இருக்கோ அந்த குறையுது பார்த்தீங்களா, அதுக்கு ஈக்குவலாக அந்த நான் ஏற்கனவே சொன்னேன் பாருங்க, ஓஏபி பேக் ஆஃபீஸ் நீங்கள் இசேவை மையத்தில் விண்ணப்பிக்கிறீங்கல்ல, அது வந்து விஓ ஆர்ஐ தாசில்தார்ட்ட போய் அப்ரூவ்டு பணத்துக்காக நிற்கும் பார்த்தீங்களா. அது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கேருந்து இங்கே வந்து விழுந்துடும். இங்கே ஒரு ஆளை எடுத்த உடனே அங்கே ஒரு ஆள் குறைஞ்சிக்கும். திரும்ப இங்கே ஒரு 10 பேர் நீக்கினீங்கன்னா அங்கேருந்து 10 பேர் இங்கே வந்துடும். ஆக இது ரெண்டு வெவ்வேறு இணையதளங்களில் இது செயல்படுது. ஒன்று இ டிஸ்ட்ரிக்ட் லாகின், ஒன்று ஓஏபி பேக் ஆஃபீஸ். அப்போ இப்படி வந்து இருக்கிற போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்கா 6 மாதத்துக்கு ஒருக்கா பணத்தை போடுகிற வேலை என்பது எப்போ வரைக்கும் இருந்துச்சு, கடந்த 31/5/23 வரைக்கும் இந்த நிலைமை இருந்துச்சு.
அதுக்கப்புறம் அதிகாரிகள் என்ன நினைச்சாங்களோ தெரியல, இந்த வெப்சைட்டுக்கும் நான் சொன்னேன் பார்த்தீங்களா OAP back office, இந்த வெப்சைட்டுக்கும் நாம் விண்ணப்பம் கொடுக்குறோம் பார்த்துங்க இ டிஸ்ட்ரிக்ட் லாகின், இந்த வெப்சைட்டுக்கும் ரெண்டுக்கும் எப்பயுமே லிங்க் இருக்கும். ஒரு வீடு இருக்குது, வீட்டை திறக்கணும் அப்படின்னா பூட்டும் சாவியும் இருந்தால் தான் திறக்க முடியும். பூட்டு மட்டும் இருந்தால் திறக்க முடியாது, சாவி மட்டும் இருந்தாலும் திறக்க முடியாது. அப்போ என்ன பண்ணோம், இதில் இருக்கிறது ஆட்டோமேட்டிக்காக இங்கே பண்ணங்களாக ரெண்டுக்கும் லிங்க் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை கடந்த 1/6/23, நண்பர்களே இப்போ 24 நடந்துட்டு, 1/6/23 பிறகு அந்த ரெண்டு வெப்சைட்டுக்கு உண்டான இணைப்பை துண்டித்து விட்டார்கள், கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணனுடைய விளைவு என்னாச்சுன்னா, இந்த OAP back ஆஃபீஸில் யாருக்குமே பணம் போட முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அப்போ அதிகாரிகள் சொன்னாங்களே நம்மள்ட்ட 3000 பேர் தான் காத்துக்கிட்டு இருக்காங்க, ஆனால் நம்ம மாவட்டத்தில் 2800 பேருக்கு மேலே காத்துட்டு இருக்காங்க, தமிழ்நாடு முழுக்க 80,000 பேர் காத்துட்டு இருக்காங்க அப்படின்னா எங்கே இடிக்குது அப்படின்னு நான் பலமுறை யோசிச்சும் போது தான் தெரிஞ்சது, இந்த 3000 மாற்றுத்திறனாளிகளும் கடந்த 1/4/23க்கு பிறகு ஏப்ரல் மே மாதம் ஆகிய 2 மாதங்களில் பதிவு செய்தவர்கள் மட்டும்தான் இந்த 3000 பேர். கடந்த 1/6/23க்கு பிறகு இந்த மாதம் வரை பதிவு செய்யப்பட்டவர்கள் எதுவுமே அவர்களுடைய பார்வைக்கே போகலை. இதெல்லாம் விட பெரிய கொடுமை என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது இறப்பு, இடமாறுதல், தகுதி இல்லாமை போன்ற காரணங்களால் நீக்கப்படுறாங்க பார்த்தீங்களா. நீக்கப்படுறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த மாவட்டத்தினுடைய குறியீடு 88,865 அப்படின்னா ஒரு 65 பேர் நீக்கிட்டாங்கன்னா அது எல்லா கேட்டகரியும் சேர்ந்து வருஷ பிரகாரம் சீனியாரிட்டி பிரகாரம் அந்த 65 வந்து அங்கே விழுந்துரும். முதியோருக்கான பணம் முதியோருக்கு போகும், விதவைக்கான பணம் விதவைக்கு போகும், மாற்றுத்திறனாளிக்கான பணம் மாற்றுத்திறனாளிக்கு போகும். ஆனால் இப்போ இதையெல்லாம் தடை பண்ணதனுடைய விளைவு என்னாச்சுன்னா, இந்த மாவட்டத்தினுடைய குறியீடு ஒவ்வொரு மாவட்டத்திலுமே குறைந்திருக்கிறது. எப்படி குறைஞ்சி? திண்டுக்கல் மாவட்டத்தில் மட்டும் உதாரணத்துக்கு சொல்கிறேன், 5765 பேர் இந்த 1/4/23க்கு பிறகு இன்றைய தேதி வரை இறப்பு உள்ளிட்ட காரணங்களால் நீக்கப்பட்டிருக்காங்க. அப்போ இந்த 5685 பேருக்கு மேலே இறந்துருக்காங்கல்ல, ஆனால் மாற்றுத்திறனாளிகள் எவ்வளோ பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க? 2735 பேர் தான் இருக்காங்க. அப்போ இந்த பணத்தை தூக்கி போட்டாலே மாற்றுத்திறனாளி எல்லாத்துக்கும் பணத்தை போட முடியுமா முடியாதா? ஆனால் அதிகாரிகள் அதற்கு ஒத்துழைக்கவில்லை, சம்மதிக்கவில்லை. இதுதான் மிக முக்கியமான காரணம். என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல. இதை விட பெரிய கொடுமை என்னன்னா, ஒரு மாவட்டத்தில் ஒரு தாலுக்காவில் எவ்வளோ பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்கிறத தாசில்தார் பார்க்க முடியும். தன்னுடைய லாகின்ல தன்னுடைய யூசர் நேம் போட்டு பாஸ்வேர்டு போட்டு பார்த்தாருன்னா அந்த வெப்சைட்டுக்குள்ளே எல்லாரும் போயிட முடியாது.
நம்ம வெப்சைட்லாம் வந்து எல்லா வெப்சைட்டுக்குள்ளேயும் போகலாம். ஆனால் ஒரு சில அரசாங்க வெப்சைட்டுக்குள்ளே போகும்போது அவங்களுக்குன்னு யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துருப்பாங்க, அது இருந்தால் தான் உள்ளே போக முடியும். அப்போ தாசில்தார்கள் வந்து அவங்களுடைய வெப்சைட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பார்க்க முடியும். இதுக்கு முன்னாடி என்ன நிலைமை இருந்துச்சுன்னா, மாவட்டத்திலையும் சரி எந்தெந்த தாலுக்காவில் எவ்வளோ பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்கிறத அவங்க யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு பார்க்க முடியும். மாநிலத்திலையும் மாநிலம் முழுக்க எந்தெந்த மாவட்டங்களில் எந்தெந்த தாலுக்காவில் எவ்வளோ பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்கிறத அவங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டில் பார்க்க முடியும். ஆனால் இப்போ என்ன நிலைமை அப்படின்னா, தாசில்தார்கள் தன்னுடைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் மட்டும் இருக்கிறத மட்டும்தான் பார்க்க முடியும் ஒழிய, ஒரு மாவட்ட அதிகாரிகள் கூட இந்த துறைக்கு, ஏன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் ஒவ்வொரு மாதிரி செயல்படும், தாலுக்கா, மாவட்டம், மாநிலம் அப்படித்தான் நடக்குது. அப்போ மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தாலுக்காவில் எவ்வளோ இருக்காங்கிறத பார்க்க முடியல, மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் மாவட்டத்தில் எவ்வளோ இருக்கிறத பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி அவங்க தகவல்களை நம்மகிட்ட சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், நான் ஒரு சாதாரண தனிநபர், எங்கிட்ட எந்த அதிகாரமும் இல்லை, ஆள் பலம் கிடையாது, பணபலம் கிடையாது, மக்கள் பலம் கிடையாது, எந்த விதமான செல்வாக்கும் இல்லாத நானே இவ்வளவு தகவல்களை சேகரித்து 2800 பேருக்கு மேலே திண்டுக்கல்ல காத்துக்கிட்டு இருக்காங்க. மாவட்டத்தில் ஒட்டுமொத்தமாக எல்லா கேட்டகரியும் சேர்த்து 9600 பேருக்கு மேலே காத்துட்ருக்காங்க. 5600 பேருக்கு மேலே இறந்து போயிருக்காங்க. ஓஏபி பேக் ஆஃபீஸ் லாகின் வேறு, இடிஸ்ட்ரிக்ட் லாகின் வேறு உள்ளிட்ட இத்தனை விவரங்களையும் எந்த விதமான அதிகார பலமும் இல்லாமல் என்னால் திரட்ட முடிஞ்சிருக்கு அப்படின்னா, வருவாய்த்துறையில் மட்டும் லட்சக்கணக்கான ஊழியர்கள் வேலை பார்க்குறாங்க தமிழ்நாடு முழுக்க. விஓக்கள் மட்டும் 12,000 பேருக்கு மேலே வேலை பார்க்குறாங்க. விஓ, ஆர்ஐ, தாசில்தார், அந்த தாலுகா ஆஃபீஸில் வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள், மாவட்டத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள், இப்படி கணக்கு போட்டோம்னா வருவாய்த்துறையில் மட்டும் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணம் கொடுத்து நம்ம வேலைக்கு வச்சுருக்கோம். அப்போ இந்த தகவல்கள் பூரா எந்த விதமான அதிகாரம் இல்லாத என்னால் திரட்ட முடிஞ்ச தகவல்களை உங்களால் திரட்ட முடியாதுன்னு எங்கள்கிட்ட சொன்னால் எங்கள் காதில் பூசத்தை நினைக்கிறீங்களா? எங்களுக்கு தெரியாதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? இது என்ன அர்த்தம்? நீங்கள் அப்பட்டமாக மறைக்கிறீர்கள் அப்படிங்கிறதான் அர்த்தம். முழுசாக மறைக்கிறீங்க. மாற்றுத்திறனாளிகளை அப்படியே ஏமாத்துறீங்க. மாற்றுத்திறனாளிகள் மட்டுமில்லை, இன்னைக்கு முதியோர், விதவை உள்ளிட்ட எல்லா கேட்டகரியிலும் எனக்கு தெரிஞ்சு திண்டுக்கல் மாவட்டத்தில் 10,000னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மினிமம் 10,000 போட்டாலும் ஒரு 4 லட்சம் பேர் பயனாளிகள் இன்றைக்கு உதவித்தொகைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ இப்படிப்பட்ட நிலைமைக்கு தமிழக அரசு முற்றுப்புள்ளி வைக்கணும். இது ஏன் இப்படி பண்றீங்க?
செத்தவன் பணத்தை எடுத்து எனக்கு கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன சிரமம் இருக்கு? எது தடுக்குது உங்களுக்கு? உங்கள்கிட்ட பணம் இல்லை, எங்கிட்ட காசு இல்லை, ரொம்ப நிதி நெருக்கடியில் இருக்குது, ஒன்றிய அரசாங்கம் மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய பங்களிப்பை கொடுக்கல, பட்ஜெட்டில் ஒரு ரூபா கூட எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு கொடுக்கல. எல்லோரையும் ஏற்றுக்கொள்கிறோம். நான் கஷ்டத்தில் இருக்கேங்கிறதையும் நான் ஏற்றுக்கிறேன், தமிழ்நாடு அரசு கஷ்டத்தில் இருக்குங்கிறதையும் ஏற்றுக்கிறேன். நான் என்ன கேட்குறேன், ஏற்கனவே நீங்கள் கஷ்டம் இல்லாத போது ஒதுக்கின தொகை இருக்குல்ல, அந்த தொகை வெயிட்டிங்கில் தான் இருக்கு. அந்த தொகையை எடுத்து எனக்கு கொடுத்துட்டா நான் எதுக்கு நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட போகிறேன், போராட போகிறேன்? அப்போ இந்த 5600 பேருக்கு மேலே இறந்தவன் பணத்தையும் கொடுக்க மாட்டீங்க, புதுசாக விண்ணப்பிச்சவனுக்கு எதுவுமே சொல்ல மாட்டீங்க, கேட்டால் 3000 பேர் தான் இருக்கான்னு பொய் பேசுவீங்க. இதெல்லாம் எப்படி சரியாக இருக்கும்? இதில் எந்த வகையில் நியாயமாக இருக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு? தயவு செய்து நீங்கள் யார்கிட்ட வேணாலும் போய் சொல்லுங்கள். நீங்கள் இங்கே அரசியலில் இருக்கிறவங்க, பொறுப்பில் இருக்கிறவங்க பூராமே அரசியல்வாதிகள் தான், அதிகாரிகள் இல்லை. அமைச்சர்களாகவும் சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் அல்லது முதலமைச்சர் உள்ளிட்ட எல்லாருமே அரசியல்வாதிகள் தான். நீங்கள் தயவு செய்து மாற்றுத்திறனாளிகள்கிட்ட போய் சொல்லாதீங்க. ஏற்கனவே நாங்கள் எல்லாத்தையும் இழந்துக்கிட்டு நிற்கிறோம், எங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லை. வெறும் 1500 காசு தான் கொடுக்குறீங்க. ஒரு நாளைக்கு 50 ரூபாயை வைத்துக்கொண்டு நான் எப்படி வாழ்றது? எனக்கு என்ன வழி இருக்குது? எனக்கு என்ன சோர்ஸ் இருக்குது? பக்கத்து மாநிலத்தில் ஆந்திராவில் என்னை போன்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு 6000 ரூபாய், தவழ்ந்து செல்றவங்களுக்கு 10,000, படுத்த படுக்கையாக இருக்கவனுக்கு 15,000. இவ்வளோலாம் நான் உங்கள்கிட்ட கேட்கலையே. குறைந்தபட்சம் 3000 ரூபா உதவித்தொகையாவது கொடுங்கன்னு தானே கேட்குறோம் உங்கள்கிட்ட. அதுவும் கொடுக்க மாட்டீங்க. சரி, ஏற்கனவே வந்துட்டு இருந்த அந்த 1500 கொடுங்கன்னா அதுவும் கொடுக்க மாட்டீங்க. அப்போ இப்படிப்பட்ட பொய்களையும் புரட்டுக்களையும் மாற்றுத்திறனாளிகளிடம் சொல்வதை விடுத்து உடனடியாக நீங்கள் இந்த உதவித்தொகையை மாற்றுத்திறனாளிக்கு கொடுக்க வேண்டும். கொடுக்க தவறினால் ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம், இந்தியாவுக்கு சுதந்திர தினமாக இருக்கலாம். ஆனால் மாற்றுத்திறனாளிகளுக்கு இது சுதந்திர தினமாக இருக்க வாய்ப்பு இல்லாமல் போய்விடும். ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளை திரட்டி இன்றைக்கு கடந்த ஜூலை மாதம் 16ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் 20,000 மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டது போல, அதை விட பல மடங்கு மாற்றுத்திறனாளிகளை திரட்டி சென்னை கோட்டையை முற்றுகையிட வேண்டிய துர்பாக்கிய நிலைக்கு மாற்றுத்திறனாளிகள் தள்ளப்படுவார்கள் என்பதை இதன் மூலமாக எச்சரிக்கிறேன். தயவு செய்து தமிழக அரசு உடனடியாக மாற்றுத்திறனாளிகளிடம் பொய்களை பேசாமல் உண்மையான நிலவரத்தை அதிகாரிகளிடம் கேட்டறிந்து அவர்களுக்கான உதவித்தொகை கொடுக்க வேண்டும். இன்னொன்று கூடுதலான ஒரு சிறப்பு செய்தி என்னன்னா, 1/4/23 31/5/23 வரை விண்ணப்பித்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை அனுப்பப்பட்டு விட்டது என்கிற கூடுதல் தகவலை உங்களுக்கு சொல்கிறேன். அந்த 3000 பேர் வெயிட்டிங் இருக்காங்கன்னு சொன்னேன்ல, அவங்களுக்கு பணம் அனுப்பிச்சாச்சு. நீங்கள் அந்த காலகட்டத்தில் விண்ணப்பித்து ஒப்புகிச்சிட்டு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் பேங்க்கில் செக் பண்ணி பாருங்கள். 1/6/23க்கு பிறகு விண்ணப்பித்தவங்களுக்கு மட்டும்தான் இப்போ பணம் வரல அப்படிங்கிற கூடுதல் தகவலையும் சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நண்பர்களே, இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். இந்த சேனலில் இது மாதிரி மாற்றுத்திறனாளிகள் அறியாத தெரிந்திராத பல்வேறு தகவல்களையும் உங்களுக்கு விரல் நுனியில் கொண்டு வந்து சேர்க்கிறோம். இந்த சேனலை மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் கொண்டு போய் சேருங்கள். இதே போல் யூடியூபில் கை கொடுக்கும் கை என்று செயல்படுவதைப் போல டெலிகிராமிலும் கை கொடுக்கும் கை என்றும் வாட்ஸ்அப்பிலும் கை கொடுக்கும் கை என்றும் செயல்படுகிறது. அந்த சேனலும் இணைந்து இன்னும் கூடுதலான தகவல்களை பெற்று மாற்றுத்திறனாளிகள் பலனடைய வேண்டுமாறு கேட்டுக்கொண்டு உங்களது விடுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.